அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருள்கொடைகளுக்கு அவனுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் அவனு நமக்கு கொடுத்த அருகோடைகளை கொண்டு அவனுக்கே மாறு செய்கிறோமா நான் சொல்வது புரிகிறதா அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருகொடைகளை கொண்டு அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் கொடுத்த அருகோடைகளை கொண்டு அவனுக்கே மாறு மாறு செய்கிறோமா நல்லா ஆனால் அன்பிற்கு நன்றி செலுத்துதல் அல்லாவிற்கு நான் நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும் அல்லாவுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அல்லாஹு அலிஹி வசல்லம் சொன்னார்கள் മീത് നേസത്തെ വെളിപ്പെടുത്തുകൊളിയുണ്ടോ பாசத்தை காட்டுங்கள் அவர்களை நீங்கள் நேசித்தால் அவர்களிடத்திலே சென்று நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலைஹி வல்லம் அவர்கள் முகாதுடைய கையை பிடித்து சொன்னார்கள் யா முகாத் இன்னிக்க எப்படி இருக்கும் அந்த காட்சி முகாதே நான் உன்னை நேசிக்கிறேன் அல்லாஹ் முகாது சொன்னார்கள் யா ரசூல் அல்லாஹ் யா ரசூல் அல்லாஹ் இன்னி ஒஹிப்புக்க

நீ எல்லா பருதுடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகும் இந்த துவாவை நீ செய் அல்லாஹிடத்திலே ரப்பி நீ இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் அலா திகிரிக்க உன்னை நினைவுகூருவதற்காக கூறுவதற்காக ஒரு உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக என்ன புரிகிறது இந்த பிரார்த்தனையில் இருந்து நாம அல்லாவிற்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியாது அல்லாஹுவின் உதவி இல்லாமல் அல்லாவுடைய செல்லம் சொன்னார்கள்

எந்நேரமும் அல்லாஹ் கொடுத்த அழு கொடைகளுக்கு அல்ஹம்துலாஹ் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹைப் புகழ்ந்து கொண்டே இருங்கள் அல்லாஹ் கொடுத்தது என்று மக்களுக்கு வெளிக்காட்டுங்கள் சொல்லுங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் வெளிப்படுத்துங்கள் செய்து காட்டுங்கள் வெளிப்படுத்தியன் இறைவன் எனக்கு கொடுத்தது என்று சொல்லுங்கள் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் அல்லாஹ் பொருந்திக்கொள்கிறான் அது மட்டுமல்ல ல இன் சகருத்தும் ல அசீதன்மக்கும் நன்றி செலுத்தினால் அல்லாஹ் அதிகரித்துக் கொண்டே செல்லுகிறான் சுஹான் அல்லாஹில் அவர்களே தொழுகுங்கள் நோன்பு உயுங்கள் நல்ல அமல்களை அதிகமாக செய்யுங்கள் அல்லாவிற்கு முன்னால் அடிமையாக நன்றி உள்ளவர்களாக நில்லுங்கள் அல்லாவிற்கு மாறு செய்து நன்றி கெட்டவர்களாக மாறிவிடாதீர்கள் அல்லாஹ் இடத்திலே எப்படி ஆதிருக்கிற சுல்லாஹி சல்லாஹூ அலி வசல்லம் அந்த து ஆவை சொல்லி கொடுத்தார்களோ அந்த து நமக்கும் அசூல்லாகி செல்லல்லாக வளைவு செல்லம் சொல்லி இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு தொழுகிக்கு பிறகும் தவறாமல் மறந்து அல்லாஹும் அல்லாஹ் விடத்திலே மனம் உருகியவர்களாக கேட்டு இறைவனே எங்களை நீ நன்றி உள்ள அடியார்களாக பெற்றுக்கொள் நன்றி உள்ள அடியார்களாக நன்றி உள்ள அடியார்களில் எங்களையும் நீ சேர்த்துக்கொள் என்று அல்லாஹ் அவன் கொடுத்த நினைத்து நன்றி செலுத்தி வாழுங்கள் அல்லாஹ் இவ்வுலக வாழ்க்கையிலும் வாழ்க்கையிலும் சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பதாக அவர்களுக்கு வாக்களிக்கிறான் தையபா சிறந்த வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கையை அடைவதற்கு அலா விரும்புகிறான் தன் அடியார்கள் தனக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுபஹானஹுவ சாலா அவனது புத்தகம் அல் குரானிலே இந்த நன்றி செலுத்துதல் என்ற வார்த்தையை பல முறை பயன்படுத்துகிறான் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களுக்கு நன்றியிலே இருக்கக்கூடிய அடியார்களை அல்லாஹ் சுபஹானஹுவ சாலா தண்டிப்பதில்லை என்று சொல்லுகிறான் அல்லாஹ் கூறுகிறான் மா இஃப் அதுல்லாஹு பி அதாபிகும் இன்ஷகர்தும் அல்லாஹ் ஏன் உங்களை வேதனை செய்ய போகிறான் உங்களை வேதனை செய்வதில் அல்லாவிற்கு என்ன கிடைத்து விட போகிறது நீங்கள் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்தி கொண்ட அடியார்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அவனை நம்பிக்கை கொண்ட அடியார்களாக நீங்கள் இருக்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ் உங்களை ஏன் வேதனை செய்யப் போகிறான் سبحان الله رب العالمين وكان الله شاكرا عليما تن عدي أرجلك الله نمر سلطة غرا أرند ونا شاكرا عليما سبحان الله رب العالمين الله تشلي غران بارين القرآن لي مما رزقكم الله حلالا طيبا واشكروا نعمة الله إن كنتم إياه تعبدون அல்லாஹ் ஷருத்து வைக்கிறான் நீங்கள் அல்லாஹுவை வணங்குபவர்களாக இருந்தால் நீங்கள் அல்லாஹுவை வணங்குபவர்களாக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கி கொடுத்த சிறந்த உணவை உட்கொள்ளுங்கள்

தெரிந்து கொள்ள தன் அடியார்களில் யார் தனக்கு நன்றி உள்ள அடியார்களாக வாழ்கிறார்கள் யார் தனக்கு நன்றி கட்டவர்களாக வாழ்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து கொள்ள விரும்புகிறான் அதனால் தான் அல்லாஹ் ஏழைகளாகவும் ஆக்கியிருக்கிறான் பழக்காரர்களையும் ஆக்கியிருக்கிறான் அதனால் தான் அல்லாஹ் கூடல்களையும் ஆக்கியிருக்கிறான் பார்வை உள்ளவர்களையும் ஆக்கியிருக்கிறான் அதனால்தான் அல்லாஹ் பேசக்கூடியவர்களையும் ஆக்கி இருக்கிறான் ஊமைகளையும் அல்ல ஆக்கி இருக்கிறான் அதனால் தான் நுண்டியானவர்களையும் ஆக்கி இருக்கிறான் நடக்க சக்தி உள்ளவர்களையும் அல்ல ஆக்கி இருக்கிறான் எதற்கு இன்று ஏற்றத்தாழ்வு அல்லாஹ எதிர்பார்க்கிறான் அவர்களிடம் இருந்து அவர்கள் இந்த நியமத்தை கொண்டு எனக்கு நன்றி செலுத்துகிறார்களா இல்லையா சுபான் அல்லா சொல்கிறான் இம்மா ஷகிரோ ஓ இம்மா குஃபோ அல்லாஹ் நேர்வழியை வழியை காட்டுகிறான் மக்களுக்கு நேர்வழியை வழியை காட்டுகிறான் சிலர் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாறுகிறார்கள் சிலர் அல்லாஹை மறுத்த காஃபிர்களாக மாறுகிறார்கள் என்ன அல்லாஹ் பயன்படுத்துகிறார் இங்கே நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்றும் காஃபிர்கள் என்றும் அல்லாஹ் பிரிக்கிறார் அப்படி என்றால் நன்றி செலுத்தாமல் அல்லாஹுடைய மறுத்து வாழ்பவர்கள் மறந்து வாழ்பவர்கள் பாருங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் அவனுடைய கோபத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான் பாருங்கள் அவன் அடியார்கள் அவனுக்கு மாறு செய்யும் பொழுது இன் நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருக்கொடைகளுக்கு மாறுபட்டு நடந்தால் நீங்கள் அல்லாஹுவை மறுத்த காபிர்களாக மாறிவிட்டால் அல்லாஹ் உங்களை விட்டு அல்லாஹ் உங்களை விட்டு தேவையற்றவன் ஏன் நீங்கள் காபிர்களாக மாறினால் அல்லாவிற்கு என்ன நீங்கள் முஸ்லிம்களாக மாறினால் அல்லாவிற்கு என்ன

எல்லா முஸ்லிமா மாறியாச்சு எல்லா மூமினா மாறியாச்சு எல்லா முத்தகினா மாறியாச்சு மாறினாலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்காது மேலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் அதிகப்படுத்தாது இந்த பூமி வானங்களில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் அல்லாவை மறுத்த காபிர்களாக மாறிவிட்டாலும் அல்லாஹைய ஆட்சியில் அது எதையும் குறைக்காது பொருத்த உனக்கு வேண்டும் என்றால் அல்லாவை மறுத்த காப்பிர்கள் மீது அல்லாஹ் கோபத்தை வெளிப்படுத்துகிறான்

யாருக்கு நன்றி செலுத்துகிறாய் உனக்கு நீ கொடுத்ததை எதிர்பார்த்து நீ கொடுத்ததற்கு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அல்லாவிற்கு கிடையாது மனிதனுக்கு வேண்டுமானால் இருக்கலாம் கொடுத்ததை கொண்டு ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை மனிதனிடத்தில் இருக்கும் அல்லாஹ் எதையும் நாடாமல் எதையும் விரும்பாமல் எதையும் எதிர்பார்க்காமல் தான் இந்த மனிதர்களுக்கு அல்ல அருள் அல்லாஹ் இவனுக்கு கண்ணை கொடுத்ததைக் கொண்டு அல்லாவிற்கு இவன் நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை இவன் இந்த கண்ணை கொண்டு நேரான வழியில் நடக்க வேண்டும் என்று அல்லா எதிர்பார்க்கிறான் புரிகிறதா சொல்லுவது புரிகிறதா அல்லாவிற்கு அது தேவையில்லை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அல்லா உங்களுக்கு கொடுத்த அழுக்கொடைகளிடம் இருந்து எதிர்பார்க்கவில்லை ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கிறான் உங்களுடைய அன்பை ஆதரவை உங்கள் அன்பை அல்லா எதிர்பார்க்கிறான் சுபான் ஏன் தன் மீது அல்லாஹ் யார் தன்னை நேசிக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் தன் நேசத்தை பொழுகிறான் சுபான் அல்லாஹி ஆனால் நிலைமை என்ன தெரியுமா அல்லா சொல்லுகிறான் நிலைமை என்ன தெரியுமா ஆனால் மனிதர்களில் பெரும்பாலானோர் அல்லாவிற்கு நன்றியுள்ள அடியார்களாக இருப்பதில்லை யாருடைய வாக்கு அபுல் ஆலமின் சொல்லுகிறான்

சொல்லுான்லம்பி அம்பிரு கிணிவுகளில் அல்லாஹுடைய வேதனை அல்லாஹ் சுபானகூ தாலா தனது கோபத்தை வெளிப்படுத்துகிறான் இந்த மனிதன் தனக்கு நன்றி உள்ளவனாக வாழவில்லை என்று அதனால்தான் அவனது அல் குர்ஆனிலே அல்லாஹ் அவனுடைய அருக்குடைகளை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் கேட்கிறான் நன்றி செலுத்த மாட்டாயா என்று அல்லாஹ் நமக்கு செய்த அருக்குடைகளை குறித்து குர்ஆனிலே சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ளவர்களாக மாற மாட்டீர்களா அல்லாவிற்கு இந்த நியமனத்திற்கு நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று கேட்கிறான் அவனது அல் குரானிலே அல்லா சொல்லுகிறான் উ

அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக